வெளிநாட்டிலிருந்து தொழில் முதலீடு தமிழகம் நாலாவது இடத்தில் இருந்தது தற்போது ஆறாவது இடத்திற்கு தள்ளப்பட்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிச்சிருக்காரு பெண்கள் பாதுகாப்பு தொடர்பாக அறிக்கை வெளியிட்டிருக்காரு ஃபோக்சஸ் சட்டத்தில் அதிகமாக இன்னைக்கு தமிழகம் பாதிக்கப்பட்டுகின்றது சுமார் ஐம்பத்தஞ்சு சதவீதம் பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க பெண்களுடைய பாலியல் தொல்லை முப்பத்தி மூணு சதவீதம் பாதிக்கப்பட்டிருப்பதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டது போதைப் பொருள் பரவ பரவல் மற்றும் பள்ளி மாணவர்கள் உட்பட இணையடங்களே அதிக அளவு இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி சுமார் ரெண்டாயிரம் பேர் இதனால் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொண்டப்பட்டதாக இந்த அறிக்கையில் தெரிவிச்சிருக்கிறாங்க பட்டியல மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் தளி பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமும் அதிகரித்துள்ளது இதை இந்த அரசு சுட்டிக்காட்டவில்லை என்பதையும் சுட்டி மாநிலத்தில் ஒரே ஆண்டில் இருபதாயிரம் பேர் தற்கொலை ஆளாகியிருக்காங்க இது நாள் ஒன்றுக்கு அறுபத்தஞ்சு பேர் என்று கணக்கிட்டு இருக்கிறாங்க இந்தியாவிலேயே தற்கொலை அதிகமாக நடந்த மாநிலம் தமிழ்நாடு அதனால் தமிழ்நாட்டை இந்தியாவின் தற்கொலை தலைநகர் என அழைக்கப்படுகின்ற அளவிற்கு தமிழகத்தில் தற்கொலை அதிகரித்திருக்கின்ற சுட்டி கல்வி தரத்தை பற்றி இங்கே சொல்லியிருக்கின்றார்கள் இன்றைக்கு ஐம்பதுக்கு சர்வ ஐம்பதுக்கு மேற்பட்ட பேராசிரியர்கள் பணியிட காலி அறுப்பை சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் இல்ல ஏற்கனவே அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன் தொண்ணூத்தி ஆறு அரசு கலைமற்ற அறிவிக்கல முதல்வரே இல்லை அதோட அரசு உதவி பெறுகின்ற கல்லூரி பள்ளிகளுக்கு அந்த அரசு அந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு காலி பள்ளிகள் நிரப்புவதற்கு இந்த அரசு அனுமதியை தரல அதனால கல்வியுடைய தரம் குறைஞ்சிருக்குது கற்போடைய எண்ணிக்கையும் குறைஞ்சிருக்குது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக ஆட்சியில் உயர்கல்வி படிப்பதை எண்ணிக்கை நூத்திக்கு ஐம்பத்தி ரெண்டு பேர் இருந்தது என்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பு வந்த பிறகு இப்பொழுது நூற்றுக்கு நாற்பத்தி எட்டு பேரா இன்னைக்கு உயிர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு இதெல்லாம் சுட்டிக்காட்டியிருக்காரு அதே போல மாநிலத்தில் உள்ள திருக்கோயிலுக்கு இன்னும் அரங்காவல் நியமிக்கவில்லை இதனால பக்தர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டிருக்காரு என்னைக்கு சிறு குறு நடுத்தர தொழில் அதுலதான் தான் அதிகமான பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அதில் இந்தியா முழுவதும் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி என்றைக்கு எம்எஸ்எம்இ இருக்குது தமிழகத்தில் நாற்பத்தி நாற்பது லட்சம் தான் எம்எஸ்எம்இ இருப்பதாகவும் இதனால் தொழில் குறைந்திருக்குது வேலைவாய்ப்பு குறைந்திருப்பதாகவும் சுட்டி காட்டியிருக்கிறாங்க இன்றைக்கு நமக்கு வர வேண்டிய தொழிற்சாலைகள்லாம் அண்டை மாநிலத்தில் சென்று கொண்டிருக்கின்றது இந்த ஆட்சியினுடைய அலட்சியத்தினால் சுட்டி காட்டியிருக்கிற பல்வேறு துறையில் பணியாற்றுகின்ற அரசு அரசைக்கு பல போராட்டங்கள் நடத்தி மன உளைச்சல் இருப்பதாகவும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை இந்த அரசு கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்பதை வெளிநடப்பு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு பேணி காக்கப்பட்டது சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது கடந்த நாலரை ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது என்னைக்கு எங்கேயோ பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு பாலியல் கொடுமை நடக்காத நாளே இல்லை அன்றாட செய்தி இந்த செய்தி தான் வெளியிட்டிருந்தது எல்லா தொலைக்காட்சியிலையும் பாத்தீங்களா இந்த கொலை நிறுவனத்தை பற்றி தான் அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தமிழ்நாடு நிறைந்த மாநிலமாக உருவாகிவிட்டது இந்த போதைப் பொருளை தடுக்க வேண்டும் என்று பல முறை இந்த அரசை வலியுறுத்தியும் இந்த அரசு செவிசாய்க்காமல் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தில இன்றைய தினம் தமிழகத்தில் மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி கடும் குற்றச்செயல் ஈடுபட்ட சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது இவ்வளவு இப்படிப்பட்ட மோசமான ஆட்சி அகற்றப்பட வேண்டும் இந்த ஆட்சி ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற ஆட்சி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி நாங்கள் வெளியிடம் இவர் வந்து அப்படி இவரே கற்பனை பண்ணுகிறாரு இந்தியாவிலேயே சூப்பர் முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்காரு இவர் எதுவுமே நடந்து கிடையாது அவர்கள் வந்து வெளியிட்டு அறிக்கையெல்லாம் உண்மை தானே மேதக ஆளுநர் அவரே சொல்றாரு சட்டப்பேரவை தலைவரே சொல்றாரு அமைச்சரவை தயாரிக்கப்பட்ட அந்த தான் ஆளுநர் வாசிக்கிறாங்க அதுல என்னென்ன தவறு இருக்கு காட்ட வேண்டும் ஆளுநர் வந்து தவறான செய்தியை வாசிக்க மாட்டாங்க சொல்றாரு அவருடைய நியாயம் அதுதான் ஒரு மேதக ஆளுநர் அவர்கள் தமிழகத்தில் நிலவுகின்ற நிலைமையை உண்மை தன்மை இருந்தால்தான் அது பேச முடியும் தவறு இருக்கின்ற பொழுது சுட்டை காட்டுகிறார் இந்த அரசு அதை ஏற்றுக்கொள்ள மறுக்குது அதனாலதான் இப்படிப்பட்ட வெளிப்படை அது மட்டும் இல்ல ஆளுநரை பற்றி என்ன செய்தி சொல்ல வேண்டுமோ அதையே முன்கூட்டி தயாரித்து வந்து முதலமைச்சர் வந்து அந்த சட்டமன்றத்தில் என்றைக்கு வந்து தீர்மானமா கொண்டாட எப்படி கவர்னர் இப்படி பேசுவார்னு தெரியும் ஆக திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கவர்னர் மீது ஒரு தவறான எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கையை தயார் பண்ணி தீர்மானமா கொண்டு வந்து சட்டமன்றத்தில் இன்னொன்று மேதக கிடையாது பாரம்பரியமாக நீங்க பாக்கிட்ட பொழுது மரபு அப்படித்தான் மேதக ஆளுநரில ஆளுநர் உரை மட்டும்தான் இடம்பெற வேணும் ஆனா முதலமைச்சர் தன்னுடைய கருத்துக்களை இதில் பதிவு செய்கிறார் இது எந்த விதத்தில் நியாயம் மரபை மீறி செயல் முரண்பாடு இல்லை உண்மையை எழுத எழுதுவேணுங்கிறார் தமிழகத்தில் நடைபெற்ற உண்மை செய்தியை மேதக இடம் இடம்பெறுங்க நான் படிக்கின்ற பொழுது நீங்கள் செய்த தவறை சரி என்று நான் படிக்க மாட்டேன் வாசிக்க மாட்டேங்கிறார் இதுதான் பிரச்சனை நடைபெறுகின்ற சம்பவங்கள் எவ்வளவு நான் சொன்னேன் பாலியல் குற்றங்கள் என்ன நடந்திருக்குது வேலைவாய்ப்பு இருக்குது தொழில் முதலீட்டை நீங்கள் ஒரு தவறான தவளை புள்ளி உரத்தை கொடுக்குறீங்க அந்த புள்ளி உரத்தை அதை நீங்கள் தயாரித்து கொடுக்குறீங்க அதை நான் வாசிக்கணுமா இதை திருத்தி கொடுன்னு தான் சொல்றேன் வாசிக்கல் சொல்லல தமிழகத்தில் இருக்கின்ற உண்மை நிலையை நீங்க அமைச்சரவையில் வச்சு ஒத்தவடி கொடுங்க நான் அதை நான் வாசிக்கிறேன் சார் இது வந்து சார் இது இது வந்து ஆளுநர் அவர்கள் வந்து இதுக்கு நம்ம விமர்சனம் செய்வது சரியல்ல மேதக ஆளுநரை பற்றி விமர்சனம் செய்வது முறையல்ல நாங்கள் அது செஞ்சதும் கிடையாது வேண்டாம் சார் அதுதான் நான் சொல்றேன் அதுக்குள்ள நாங்க போக விரும்பல புரியுதுங்களா எங்களுக்கு வேண்டியது மக்களுடைய பிரச்சனைக்கு தான் நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறோம் மக்களுடைய பிரச்சனை பேசுறதுக்கு தான் வந்திருக்கிறோம் நீங்களும் மக்கொடைய பேசுறது கேளுங்க நான் பதில் சொல்றேன் தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கி டைவெர்ட் பண்ணாதீங்க ஏன்னா மக்களுக்கு என்ன செய்தி போய் சேரணுமோ அது உண்மையான செய்தி போய் சேரட்டும் அனைத்து ஊடகங்களுக்கும் பக்தர்களுக்கு நன்றி வணக்கம்